ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளித்தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் போது எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். சேர்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்த அது ஏதுவாக இருக்கும். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் எழுபத்தி ஓராவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யாருமே உபத்திரவத்தை நல்லது என்று உலகத்தில் சொல்ல மாட்டாங்க. நான் கஷ்டப்படுறது ரொம்ப நல்லது, எனக்கு அது பிடிச்சிருக்கு, நான் அதை லைக் பண்றேன் அப்படின்னு யாருமே உலகத்தில் சொல்ல மாட்டாங்க. ஆனால் வேதம் மட்டும் வினோதமான காரியத்தை வித்தியாசமான முறையில் நமக்கு கற்றுக் கொடுக்கும். ஆனால் அவைகளில் மிகப்பெரிய நன்மை இருக்கும், மிகப்பெரிய ஆசீர்வாதம் இருக்கும், ஆச்சரியமான ஒரு தெளிவு அதில் இருக்கும். வேதம் மட்டும் சொல்லுகிறது உபத்திரவம் நல்லது. சில நேரங்களில் சில நேரங்களில் உபத்திரவத்தின் பாதைகள், கடினமான பாதைகள், உபத்திரவப்படுகிறத போன்றதான சூழ்நிலைகள் நல்லது. காரணம் என்னன்னா, உபத்திரவத்தை ஆண்டவர் நல்லது என்று சொல்லவில்லை. அந்த பாதையில் அதை காட்டிலும் அதை காட்டிலும் மேன்மையான ஒரு வாழ்வுக்குரிய ஒரு காரியத்தை நாம் கற்றுக்கொள்ளும்படிக்கு ஆண்டவர் உதவி செய்கிறார். ஒரு தீமையிலும் பெரிய நன்மையை ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிறார். நன்மை இன்னொரு நன்மையை கொண்டு வருவதில்லை. சில தீமையான பாதைகள் போன்றதான ஒரு நெருக்கடிகளில் ஆண்டவரை இன்னும் அறிந்து கொள்ள, புரிந்து கொள்ள, தேவ கிருபையை சார்ந்திருக்க, இன்னும் அதிகமாய் பிரமாணங்களை கற்றுக்கொள்ள, ஆண்டவர் எவ்வளவாய் வல்லமையுள்ளவர், எப்படியெல்லாம் என் வாழ்க்கையில் அவரால் கிரியை செய்ய முடியும் என்பதை, ஆமென், இயேசுவையும் அவருடைய வல்லமையையும் கிருபைகளையும் கர்த்தருடைய கிரியைகளையும் உணர்ந்து கொள்ள, கற்றுக்கொள்ள, அறிந்து கொள்ள இந்த உபத்திரவ பாதை எனக்கு உதவுமானால் வேதம் சொல்லுகிறது அந்த பாதை நல்லது, அந்த பாதை நல்லது. ஏன் தெரியுமா? கற்றுக்கொள்ளுவதற்கும் அது எனக்கு உதவுகிறது. அதே நேரத்தில் அந்த உபத்திரவத்திலும் தாங்கிக் கொள்ளுகிற கிருபையையும் கர்த்தர் தந்து என்னோடு கூட நடக்கிறார். ஏன்னா ஆண்டவர் விட்டுறதில்லை, என்னை கர்த்தர் விடுறதில்லை, கைவிடுகிறதில்லை. அதன் வழியாகவும் என் கூடவே தான் இருக்கிறார். மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு நான் பயப்பட மாட்டேன், ஏனென்றால் கர்த்தர் என் கூடவே தான் இருக்கிறார். அது மரண இருள் தான், அது உபத்திரவம் தான். ஆமென். அது பொல்லாப்பான ஒரு காரியம்தான். ஆனாலும் நான் பயப்பட மாட்டேன். கர்த்தர் கூடவே இருக்கிறார், அதிலிருந்தும் என்னை தூக்குகிறார், புதிய காரியத்தை கற்றுக்கொள்ளவும் எனக்கு உதவி செய்கிறார். ஆகவே ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், என்னை மட்டும் ஆண்டவர் ஏன் இந்த ஒரு சிற்றின்பத்தில் இந்த ஒரு பாதையில் நடத்துகிறார் என்று தேவனை முறுமுறுக்காமல் கேள்வி கேட்காமல், ஆண்டவரே இந்த பாதையில் நான் எதை புதிதாக கற்றுக்கொள்ள நீர் சித்தமாய் இருக்கிறீர், அதை நான் கற்றுக்கொள்ள உதவி செய்யும் என்று தேவனிடத்தில் கேளுங்கள். அதையும் கற்றுக்கொள்ள உதவி செய்வார். உபத்திரவமும் நீங்கும்படி உங்களோடு கூட இருந்து கர்த்தர் செயல்படுவார். நல்ல பிதாவே, இந்த வார்த்தையை உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக மாற்றும். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் இன்னும் உம்முடைய கிருபையில் ஆண்டவரே ஸ்தோத்திரம் செழித்தோங்குவதற்கு, கர்த்தர் கூடவே இருக்கிறீர் என்பதை கண்டு கர்த்தரை மகிமைப்படுத்துவதற்கு தேவரீர் உதவி செய்தருளும். நாமும் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.